அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம் எனப்படும் தாட்கோ நிறுவனம் சார்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் முதன்மை தேர்வு எழுதக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இலவசமாக பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட இருக்கின்றது இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு யார் யார் கலந்து கொள்ளலாம் எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவை முழுசா பாருங்க இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் பிரஸ் பண்ணுங்க தமிழ்நாடு அரசின் தாட்கோ நிறுவனம் அதாவது ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் சார்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மெயின் தேர்வு எழுதக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட இருக்கின்றது இதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு விண்ணப்பிப்பதற்காகவும் இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல இதுதான் தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் ஹவுசிங் அண்ட் டெவலப்மென்ட் கார்பரேஷன் லிமிடெட் தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் அதிகாரப்பூர்வ இணையதளம் ஷாட்டா தாட்கோ அப்படின்னு சொல்லுவாங்க இந்த தாட்கோர் நிறுவனம் சார்பாக தான் ஏழை எளிய மாணவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மெயின்ஸ் தேர்வு எழுதுவதற்கான கோச்சிங் வழங்கப்படுகின்றது இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா ஒரு விண்டோ கொடுத்திருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பேனர் கொடுத்திருப்பாங்க தாட்கோ தமிழ்நாடு ஆதி திராவிடர் ஹவுசிங் அண்ட் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் லிமிடெட் டி குரூப் ஒன் மைன்ஸ் கோச்சிங் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி இதற்கான எலிஜிபிலிட்டி கிரைடீரியா ஷுட் பாஸ் இன் டி என் பி குரூப் ஒன் பிரிலிமினரி எக்ஸாமினேஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எஸ் சி எஸ்டி ஒன்லி இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும் ஃபேமிலி ஆனுவல் இன்கம் ஷுட் பி லெஸ் தேன் த்ரீ லேக்ஸ் இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க ஃப்ரீ டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மைன்ஸ் கோச்சிங் ஸ்டில் த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மைன்ஸ் எக்ஸாமினேஷன்

தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும் இந்த பிடிஎஃப் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி ஒரு ஃபைலும் ஓப்பன் ஆகும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தாட்கோ குரூப் ஒன் முதன்மை தேர்வுக்கான பயிற்சி வகுப்பு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு முதன்மை தேர்வுக்கு அதாவது மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் பயிற்சி வழங்கப்பட உள்ளது இந்த பயிற்சியில் சேர்வதற்கான தகுதிகள் குரூப் ஒன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதற்கட்ட தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் ஆதி திராவிடர் பழங்குடியினர் மட்டுமே இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும் இவர்களுக்கு ஆண்டு வருமானம் அதாவது குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும் மாணாக்கர்கள் தங்கள் விரும்பும் பயிற்சி நிறுவனத்தை தேர்வு செய்து பயிற்சி பெறலாம் பயிற்சி கட்டணம் மற்றும் விடுதியில் தங்கி பயில்வதற்கான விடுதி கட்டணம் ஏற்படும் பதிவு செய்வதற்காக என்ற இணையதளத்தில் பதிவு செய்யலாம் இவர் இந்த ஆகவே ஆண்டு குரூப் தேர்வில் பிரிலிமினரி

தாட் ஃபோர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார் ஃப்ரீ கோச்சிங் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் ஃபார் எஸ்எஸ்டி கொடுக்கப்பட்டுள்ளது இன்ஸ்ட்ரக்ஷன் டு அப்ளிகேண்ட் குவாலிஃபை ஃபார் திஸ் ப்ரோக்ராம் ப்ளேஸ் அண்ட் ஷோ ஷுட் பி கம்ப்ளீட் எனி டிகிரி போட்டோ அட்டேச்மெண்ட் இன் ஜேபிஜி ஃபைல் அப் டூ ஒன் நம்பி ஒன்லி அதாவது நீங்க விண்ணம்பிக்கும் போது அப்லோடு பண்ணக்கூடிய ஃபோட்டோ ஜேபிஎஜி ஃபார்மேட்ல ஒன் நம்பி சைஸ் முன்னாடி அப்லோடு பண்ண வேண்டும் ஆல் அதர் அட்டாச்மெண்ட்ஸ் ஜேபிஜி ஆர் ஃபிடிஎஃப் ஃபைல் அப் டூ ஒன் நம்பி ஒன்லி any கிரேடிங் points to be converted to percentage அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க முக்கியமா ஒரு நோட் கொடுத்திருக்காங்க ஆல் ஃபீல்ட் ஆர் மண்டேட்டரி அதாவது இந்த ரெட் கலர்ல ஸ்டார் கொடுத்திருக்கிறது எல்லாமே மண்டேட்டரியா ஃபில் பண்ண வேண்டும் ரெஜிஸ்டர் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் லைன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க உங்க கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ கொடுக்கப்பட்டுள்ளது உங்க கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணி

ஃபர்ஸ்ட் name லாஸ்ட் name father name father occupation மதர் நேம் மதர் occupation ஒரு டீடைல்ஸ் தெளிவாக எழுத வேண்டும் அதுக்கு முன்னாடி ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து JPEG ஃபார்மட்ல 1MB சைஸ்ல ப்ரௌஸ் பண்ணி இங்க அப்லோட் பண்ண வேண்டும் அப்லோட் பிக்சர் கேட்டிருக்காங்க இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணி உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 1MB குள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க அதுக்கு பிறகு டேட் ஆஃப் बर्थ எண்டர் பண்ணிக்கோங்க டேட் मंथ இயர் அந்த ஃபார்மட்ல உங்க டேட் ஆஃப் बर्थ இங்க எண்டர் பண்ணிக்கோங்க அப்புறம் ஃபேமிலி இன்கம் கேக்குறாங்க ஷுட் வி லெஸ் அண்ட் த்ரீ லேக்ஸ் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டது உங்கள் குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும் உங்கள் ஆண்டு வருமானத்தை இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க அப்புறமா ஜென்டர் கேட்டிருக்காங்க மேல் ஃபீமேல் ட்ரான்ஸ்ஜென்டர் கொடுத்துருக்காங்க உங்கள் ஜென்டர் செலெக்ட் பண்ணி யுவர் ப்ரிஃபர்டு இன்ஸ்டியூட் இன் சென்னை இஃபேனி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க சென்னையில் உள்ள ஏதாவது ப்ரிஃபர்டு இன்ஸ்டியூட் நேம் கேட்டிருக்காங்க இங்கே எழுதிக்கோங்க அதன் பிறகு உங்கள் முழு முகவரியை என்ட்ரு பண்ண வேண்டும் அட்ரஸ் டீடெயில்ஸ் கேட்டிருக்காங்க சிட்டி வில்லேஜ் தாலூக் டிஸ்ட்ரிக் இன்கோட் கம்யூனிட்டி சர்டிபிகேட் நம்பர் ஆதார் நம்பர் போன் நம்பர் இமெயில் ஐடி குரூப் போன் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேட்டிருக்காங்க அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் போன் தேர்வு நீங்கள் எழுதும் போது பிரிலிமினரி எக்ஸாம் எழுதும் போது உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கேட்டு பண்ண வேண்டும் அப்புறமா அகாமடேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க எஸ்ஆர் நோட் டிக் பண்ணிக்கோங்க அதன் பிறகு டாக்குமெண்ட் அப்லோடு கேட்டிருக்காங்க கம்யூனிட்டி சர்டிபிகேட் பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒன் எம்பி சைஸ்ல இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும் டிகிரி சர்டிபிகேட் பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒன் எம்பி சைஸ்ல இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும் அடுத்ததாக இன்கம் சர்டிபிகேட் பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒன் எம்பி சைஸ்ல எங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும் அப்புறமா குரூப் ஒன் கால் டிக்கெட் கேட்டுட்டாங்க எக்ஸாம் எழுதிய கால் டிக்கெட் டீடைல்ஸ் இங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும் பிறகு இந்த டெக்ளரேஷன் செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி இந்த கேப்சா செக்யூரிட்டி கூட என்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க உடனே உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும் அதன் பிறகு எஸ்எம்எஸ் அல்லது இமெயில் வழியா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் வரும் தாட்கோவிலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு தேவையான தகவல்கள் எல்லாமே தெரிவிக்கப்படும் தெரிவு செய்யக்கூடிய மாணவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் எழுதுவதற்கான இலவச பயிற்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் ஆகவே தகுதியுள்ள நபர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பித்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் முதன்மை தேர்வுக்கு பயிற்சி பெற கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஓகே நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானையும் பிரஸ் பண்ணுங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்